ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம இன்றைக்கி அரிசிம்பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுனே நான் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுனே நான் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீளமாக, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கலாம். நான் 3 வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்க்குறதுனால வரமிளகா கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வரமிளகாயே சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகா வந்து நான் 2 எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வணக்கலாம். நல்லா வதங்கினோடனே நான் 4 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஈஸியாக சீக்கிரம் குக் ஆகணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்க்குறேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அப்புறம் அரிசி எல்லாம் போட்டதுக்கப்புறம் அப்புறம் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ மூடி வச்சு நல்லா தக்காளி வந்து குழையிற அளவுக்கு வதக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இதில் வந்து நான் இஞ்சியும் பூண்டு சோம்பு கொஞ்சம் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். இதில் வந்து நான் மசாலா பொருட்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடியும் அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் அரிசி 1 டம்ளர் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதுக்கான அளவு தான் சொல்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே அரிசியும் பருப்பையும் கழுவி சேர்த்துக்கலாம். இது நிறையா பேருக்கு ஃபேவரெட்டாக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட். சட்டுன்னு செஞ்சிடலாம்.
இப்போ மூடி வச்சு வெயிட் போட்டுட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஜூஸியாக நல்லா உதிரி உதிரியாக அரிசியும் பருப்பு சாதம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. இது எனக்கான புது முயற்சி. சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாய்.